நான் டாக்டர் பாஸ்கர் கனகராஜ். நான் பிளாஸ்டிக் சர்ஜன், தாமஸ் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் ஃபுட்டில் இப்போ காலில் வந்து சின்னதாக ஒரு புண்ணு வரும், இல்லைன்னா விரல்களில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும், காலில் வந்து இருக்கக்கூடிய ஃபேட்டோட அலைன்மெண்ட்டு கொஞ்சம் மாறும். ஸோ டயபெட்டிக் ஃபுட் இப்போ ஒரு காலில் வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஒருத்தவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு புண்ணு வந்துருச்சுனாலே அதை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்க கூடாது. சின்ன புண்ணாகவும் இருக்கலாம், இல்லைன்னா பெரிய ரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகவும் இருக்கலாம். ஸோ டயபெட்டிக் ஃபுட் காலில் நாற்பது வயசுக்கு மேலே ஒரு புண்ணு வந்துருச்சுனாலே வந்து அட்லீஸ்ட் ஒரு சர்ஜனையாவது வந்து மீட் பண்ணணும். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் நம்ம பிளாஸ்டிக் சர்ஜரியில் தாமஸ் ஹாஸ்பிட்டலில் டயபெட்டிக் ஃபுட் சம்மந்தமாக எல்லா மேனேஜ்மெண்ட்டுமே பண்ணுறோம். நான் சிம்பிளாக சின்ன சின்ன ஊண்டு ட்ரெஸ்ஸிங்கில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பெரிய அந்த ஊண்டில் இருக்கக்கூடிய கெட்டுப்போன சதைகளை அகற்றுதலில் இருந்து ரத்த குழாய்கள் சரி பண்ணுறது வரைக்கும், லேசர் முறையிலையும் ரத்த குழாய்களை சரி பண்ணுற வரைக்கும் எல்லா சிகிச்சைகளுமே தாமஸ் ஹாஸ்பிட்டலில் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ காலை வந்து நம்ம நாற்பது வயசுக்கு மேலே காலை வந்து நம்ம கவனிச்சிக்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஃபேஸுக்கு எவ்வளோ ஒரு வேல்யூ கொடுப்போமோ அதே மாதிரி காலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெய்லி காலை வந்து ரெண்டு முறை பார்க்கணும். விரல்களுக்கு இடையில, நகத்தை சுற்றி இந்த இடங்களெல்லாம் டெய்லி நம்ம ரெண்டு முறை வந்து நாற்பது வயசுக்கு மேலே சுகர் இருக்கிற எல்லா பேஷண்ட்டும் கவனிக்கணும். ஏதாவது சின்ன ஒரு பிளிஸ்டர்ஸ், அதாவது கொப்பளம் இல்லை ஒரு சின்ன புண்ணு இருந்தாலும் வந்து டாக்டர்ஸை வந்து பார்க்கணும். ஸோ தாமஸ் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரம் the பேசிக்ல இருந்து ஹையராக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிகிச்சைகளும் தாமஸ் ஹாஸ்பிட்டலில் இங்கே டயபெட்டிக் ஃபுட் கேரு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜரியில் ஈஸ்தட்டிக் சர்ஜரி, ஈஸ்தட்டிக்னா அழகுபடுத்துறதுல மெயினாக ரைனோபிளாஸ்டி, இந்த நோஸில் சின்ன சின்ன சேஞ்சஸ், மூக்கில் வந்து கொஞ்சம் கோணி இருக்கிறது, அதுக்கப்புறம் ஹம்ப் நோஸ்ன்னு சொல்லுவாங்க, நோஸ் வந்து கொஞ்சம் அலைன்மெண்ட் சேஞ்ச் பண்ணுறது, அப்புறம் ஸ்கார், ஏதாவது ஃபேஸில் ஏதாவது ஸ்கார் இருந்ததுன்னா ஸ்காரோட டைரக்ஷன் மாற்றுறது, ஸ்காரோட திக்னஸை கம்மி பண்ணுறது. அது இல்லாமல் ஈஸ்தட்டிக் சர்ஜரியில் அப்டமன், வயிற்றுல வந்து நிறைய கொழுப்பு இருந்ததுன்னா அந்த கொழுப்பை வந்து பிளேடு இல்லாமல் நம்ம லைப்போசெக்ஷனுங்கிற முறையில் கொழுப்பை வந்து சக் பண்ணி எடுக்கிறது. ஸோ அதில் பெரிய தழும்புகள்லாம் எதுவும் இருக்காது. அப்டமனோட கொழுப்புகளை அதிகமாக அகற்றிடலாம். தொடைகள்லையும் அதே இது பண்ணிடலாம். ஸோ ஈஸ்தட்டிக் ப்ரொசீஜரில் நம்ம வந்து நோஸு, இது போக பிரெஸ்ட்டு, கொஞ்சம் பெரிய பிரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு பிரெஸ்டோட சைஸை கம்மி பண்ணுறது. அப்புறம் பிரெஸ்ட் ரொம்ப சின்னதாக இருக்கிறவங்களுக்கு ஆக்மெண்டேஷன் சொல்லுவாங்க, நம்ம சிலிக்கான் இம்ப்ளான்ட் வச்சு பிரெஸ்டோட சைஸை அதிகப்படுத்துறது. இது மாதிரி வந்து ஈஸ்தட்டிக் ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் trauma cases, apart from orthopaedic bone fracture இல்லாமல், போன் இல்லாமல் கையில் இருக்கக்கூடிய நரம்பு, சதை, ஜவ்வு, அதுக்கப்புறம் விரல்களோட நுனிப்பகுதிகள், விரல்கள் கட்டாகி வர்றதை சரி பண்றது, இது எல்லாமே தாமஸ் ஹாஸ்பிட்டல்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம்.